ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஆறு. ஏன் அழுகிறாய் என் நண்பனே? உனக்கு வயதும் இல்லை, தனிப்பட்ட மனதும் இல்லை. ஏன் அழுகிறாய் நண்பனே? உனக்கு உணர்வுகளும் இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மம் புலன் உணர்வுகள் வாயிலாகவும் வெளிப்படையான உணர்தல் செயல்முறைகள் வாயிலாகவும் வஸ்துக்கள் வாயிலாகவும் தன்னை வியாபித்துக் கொண்டுள்ளது. இந்த மூன்று வழிகள் மூலம் ஒரே செயலைத்தான் புரிகிறது. அதாவது இவ்வனைத்து முறைகள் வாயிலாகவும் பிரம்மம் தோன்றியுள்ள படைப்புகள் மூலம் தன்னை உணர்ந்து கொள்கிறது. நாம் புரிந்து கொள்வது அல்லது உணர்ந்து கொள்வது என்று கூறினால் நாம் தனித்துவமானவர்கள் என்றும் தன்னை விட்டு வெளியே இருக்கும் ஒன்றை உணர்ந்து கொள்ள முற்படுவது என்றும் பொருள்படுகிறது. உண்மையில் பிரம்மத்தில் தனிப்பட்டவர்கள் மற்றும் அனுபவங்கள் பெற்ற ஒருவர் போன்றவர்கள் இல்லை. தனித்துவமான அடையாளத்தை உருவாக்குவதன் மூலம் தன்னை செயற்கையாக தனிப்பட்ட வஸ்துவாக பிரித்து கொண்டு தன் சுய உணர்தல் தனித்துவமான ஒன்று என்பது போல உண்டாக்கி கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் உணர்தல் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒன்றாக செயல்படுகிறது. நாம் தனிப்பட்டவர் என்கிற திரையை அகற்றினால் உணர்ந்து கொள்பவர், உணர்ந்து கொள்ளப்படுவது மற்றும் உணர்தல் ஆகிய அனைத்தும் ஒன்றே என்றும் அவை பிரிக்க முடியாதவை என்பதையும் அறிந்து கொள்வோம். வரையறுக்கப்பட்ட மனது அனைத்தையும் பிரித்து பார்க்கும். ஆனால் பிரம்மத்திற்கு பிரிவு அல்லது ஒற்றுமை ஆகியவை தெரியாது. பிரம்மம் மட்டுமே தனித்த ஒருமையான ஒன்று. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஏழு. ஏன் அழுகிறாய் என் நண்பனே? உனக்கு இச்சைகளும் இல்லை, பேராசைகளும் இல்லை. ஏன் அழுகிறாய் என் நண்பனே? நீ மாயையும் இல்லை, நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தை தவிர மற்றதையெல்லாம் விரும்புவது காமமாகும். ஏனென்றால் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்துமே பிரம்மமாக இருக்கும் பட்சத்தில் அதனுள் காமம் என்கிற ஒன்று இருக்காது. நாம் தனித்துவமான வரையறுக்கப்பட்ட உயிரினங்கள் என்கிற உணர்வு உண்டாகும் போது காமம் என்பதும் உருவாகும். இந்த இடத்தில் காமம் என்பதை உடல் சார்ந்த உறவு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை துவைத உணர்தல் அல்லது அனுபவங்களுக்கு தொடர்புடைய செயல்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உணர்வு அல்லது அனுபவம் நிரந்தரமான நிறைவற்ற மனோநிலையை உருவாக்கும். நாம் நம்மை பிரம்மத்தினுள் ஸ்தாபித்துக் கொண்டு விட்டால் நமக்கு காமம் அல்லது பொறாமை போன்ற உணர்வுகள் உண்டாகாது.
இங்கு காமம் மற்றும் பொறாமை ஆகிய இரண்டும் ஒரு பொருள் உயிரினத்துக்கும் அல்லது ஒரு வஸ்துவிற்கும் இடையே இருக்கும் தொடர்பை குறிக்கிறது. அதாவது ஒரு உயிரினம் ஒரு வஸ்து அல்லது ஏதாவது ஒன்றின் மீது ஆசை கொள்ளுதல் அல்லது அடைய வேண்டும் என்று தீராத தாகத்துடன் இருத்தல் என்று எடுத்துக்கொள்ளலாம். எவரொருவர் தான் தனித்துவமான உயிரினம் மற்றும் நாம் விரும்புவது வேறொரு வஸ்து என்கிற உணர்வுகளை அளிக்கிறாரோ அவருக்கு உடல் தொடர்பான காமம் அல்லது விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை போன்றவற்றில் விருப்பம் இருப்பது போல தெரிந்தாலும் அவை காமம் மற்றும் பொறாமை போன்ற விஷத்தன்மையுடன் கூடிய வியாதியாக அவர்களிடம் இருக்காது. அப்படிப்பட்டவர்களை அவர்களின் நடவடிக்கைகளை கண்டு கொண்டு அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. அவர்கள் ஏற்கனவே அறியாமை என்னும் வியாதியில் இருந்து குணமாகி நித்தியமான பிரம்மத்துடன் கலந்த நிலையில் இருக்கிறார்கள். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து எட்டு. உனக்கு பணமோ மனைவியோ இல்லை என்கிற போது நீ எப்படி செல்வத்தின் மீது நாட்டம் கொள்வாய்? உனக்கு எதையும் அடைவதற்கு உரிமை கொண்டாடுவதற்கும் தகுதி இல்லாத போது நீ எப்படி செல்வத்தின் மீது நாட்டம் கொள்வாய்? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நான் தான் பிரம்மம் என்கிற ஞானம்தான் உண்மையான செல்வம். இந்த கூற்று பிரம்மம் மட்டும்தான் உயர்ந்த செல்வம் என்பதை குறிப்பிடுவதற்கு அல்ல. இங்கு பிரம்மம் மட்டும்தான் உள்ளது, மற்ற எதுவும் இல்லை என்பதை உணர்த்துவதற்கே. மற்ற அனைத்து விதமான செல்வங்களும் வெறும் மாயை. இந்த உலகத்திற்கு தொடர்புடைய செல்வம் நமக்கு மிகுதியான சந்தோஷத்தை அளிப்பதாகவும் பயத்தை குறைப்பது போலவும் தோன்றினாலும் அது மெதுவாக நம்மை படுகுழிக்கு இட்டுச் சென்று பொறியில் சிக்க வைத்து விடும். அது நாம் பிரம்மம் என்கிற உணர்வை நம்மிடத்திலிருந்து உறிஞ்சி எடுத்துவிடும். நாம் தாம் அனைத்தையும் செய்வது என்பது வெறும் கற்பனை மட்டுமே. நாம் பிரம்மத்தை உணரும் இந்த மார்க்கத்தில் செல்ல வேண்டும் என்றால் அதற்காக அனைத்தையும் துறந்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று அர்த்தமல்ல. நமக்கு பணம் மற்றும் பொருள் தேவை என்பது பலமான வாழ்விற்காகவும் நம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் மட்டும்தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை நாம் நன்கு அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருள் தேவைகள் தானாகவே சீரமைக்கப்பட்டு நமக்கான தேவைகள் எந்தவித பெரும் முயற்சி இல்லாமல் பூர்த்தியாகும். இதுதான் நாம் சரியான பாதையில் பயணிப்பதற்கான அறிகுறி. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஒன்பது.
நீயோ அல்லது நானோ இந்த மாயையான பிரபஞ்சத்தில் பிறக்கவில்லை. இந்த வெட்கங்கெட்ட மனம்தான் இது போன்ற வித்தியாசங்களையும் பிளவுகளையும் உருவாக்கியுள்ளது. உனக்கோ அல்லது எனக்கோ எந்த விதமான வித்தியாசங்களும் ஒற்றுமையும் கிடையாது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. இந்த மாயையான உலகத்தில் மாயையான தோற்றங்கள் மட்டும்தான் பிறப்பு எடுத்துள்ளது. நம் மனதில் எழும் எண்ண ஓட்டங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அடையாளம் காணும் போது நான் என்னும் உணர்வு மட்டும்தான் மையமாக விளங்கும். பின்னர் அந்த மாயத் தோற்றத்தில் நம்முடைய இருப்பு உள்ளதாக தோன்றும். நான் ஒரு உடல் என்கிற உணர்வு உண்டாகும் தருணம் முதல் நம் மாயை பிறப்பெடுக்கும். இவ்வாறான சுருங்கிய உணர்வுகள் நம்மிடம் இருக்கும் வரை நமக்கு மாய பிறப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எப்போதும் நாம் நம்மை பெயரற்ற, நித்தியமாக உள்ள, அப்பழுக்கற்ற, புரிந்து கொள்ள முடியாத பிரம்மம் என்பதை உணர்ந்து கொள்கிறோமோ அப்போதுதான் நமக்கு உண்மையான பிறப்பு உண்டாகும். அப்படிப்பட்ட பிறவியை நாம் எடுக்க வேண்டுமானால் நம்மை தனிப்பட்ட வரையறுக்கப்பட்டவராக கட்டிப்போட்டிருக்கும் பந்தம் என்னும் நூலினை முற்றிலுமாக அறுத்தெறிந்து விட வேண்டும். அதுதான் உண்மையான இறப்பு. அந்த இறப்புதான் நம்மை இறப்பற்ற நிலையான பிரம்மத்திடம் கொண்டு போய் சேர்க்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.